Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா விஷயமும் முரளிக்கு வந்து தெரிஞ்சிடுது. ராகவும் அபியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுன்னு எல்லாமே தெரிஞ்சிடுது. உடனே சுந்தரி கிட்ட முரளி வந்து, அத்தை நம்ம நினைச்சபடி தான் எதுவுமே நடக்கல அத்தைன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல வந்து முரளி இருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லை கிருஷ்ணா, அப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா முரளி வந்து நீ எப்படிப்பட்டவனும் எனக்கு தெரியும், அதே மாதிரி ராகவ் எப்படிப்பட்டவனும் தெரியும். அவனை சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், அவன் எப்படிப்பட்டவன் எனக்கு என்ன தெரியாதா நல்லா சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. நான் கூட அவ்வளோதான், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடுவாங்க. என் அபிச்செல்லத்து கூட இவன் சந்தோஷமா இருந்துடுவான்னு நான் எவ்வளோ பதறி போனேன்னு தெரியுமா? கண்டிப்பாக ஒருவேளை அப்படி நடந்திருந்தா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா அபி மேலே அந்த அளவுக்கு நான் உயிராக இருக்கேன் நல்லா சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்காங்க. நீ பண்றது ரொம்பவே தப்பு கிருஷ்ணா. இருக்கட்டும் அத்தா, ஆனால் என்ன பண்றது, எனக்கு அபி மட்டும்தான் எல்லாமே. அவளை என்னைக்கு முதல்ல முதல்ல பார்த்தனோ அப்பத்துல இருந்து அவ என்னுடைய சோல், அவ எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த முடிவை நான் எக்காரணத்து கொண்டு மாத்திக்க மாட்டேன்னு நல்லா சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து பட்டாலும் திருந்த மாட்ட, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ராகவ் கிட்ட நீ வாங்க போற, அப்பதான் உனக்கு தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு சுந்தரி ஏதோ ஒண்ணு நல்லபடியா நமக்கு தெரிஞ்சிடுச்சா விஷயம் அவ்வளவுதான் சொல்லிட்டு அங்கிருந்து சுந்தரி போறாங்க. உடனே கிருஷ்ணா, அபி நீ என்னை வெறுப்பேத்துறியா, என்னதான் என்ன நீ வெறுப்பேத்தினாலும் நான் உன்னை கண்டிப்பா விட மாட்டேன்னு சொல்லிட்டு முரளி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.